வாழ்த்துக்கள். யோபு 32ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. எலிகு என்ற யோபுடைய நண்பன் இப்படியாக சொல்லுகிறார்: ஆனாலும் மனுஷரில் ஒரு ஆவி உண்டு, சர்வ வல்லவருடைய சுவாசமே அவர்களை உணர்வுள்ளவர்களாக்கும். மனுஷரில் ஒரு ஆவி உண்டு, சர்வ வல்லவருடைய சுவாசமே அவர்களை உணர்வுள்ளவர்களாக்கும். ஆங்கிலத்தில் நான் அதை வாசிக்கிறேன். Job 32:8. But there's a spirit in man, and the breath of the Almighty gives him understanding. எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த வருஷத்திலே நம்மை கட்டும்படி அழைத்திருக்கிறார், நாட்டும்படி அழைத்திருக்கிறார். இது நாங்கள் கட்டுகிற ஆண்டா இருக்குது. கட்டுவதற்கு நமக்கு ஞானம் தேவையா இருக்கு, அதை நிலைநிறுத்துவதற்கு நமக்கு அண்டர்ஸ்டாண்டிங் தேவையா இருக்கு. கட்டுவதற்கு நமக்கு விஸ்டம் தேவை, அதை நிலைநிறுத்துவதற்கு நமக்கு அண்டர்ஸ்டாண்டிங் தேவை. இங்கே அண்டர்ஸ்டாண்டிங்கை யார் கொடுக்க முடியும் என்று வேதம் சொல்கிறது? ஆவியானவர் மாத்திரமே எங்களுக்கு கொடுக்க முடியும். ஆவியானவர் மாத்திரமே எங்களை உணர்வுள்ளவர்களாக மாற்ற முடியும். அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை யார் கொடுக்க முடியும் என்று சொன்னால் ஆவியானவர் தான் நமக்கு கொடுக்க முடியும். நாங்கள் வேதத்தை வாசிக்க முடியும், மனப்பாடம் செய்ய முடியும். ஆனால் அந்த கருத்துக்களை அறிந்து கொள்வதற்கு, விளக்கங்களை அறிந்து கொள்வதற்கு நமக்கு பரிசுத்த ஆவியானவர் மாத்திரமே உதவி செய்ய முடியும். ஏசாயா 11ஆம் அதிகாரத்திலே ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவியானவர் இயேசு கிறிஸ்து மீது இப்படியாக இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா 11:2, ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும், ஆலோசனையும் பெலனையும் அருளும் ஆவியும், அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மேல் பரிசுத்த ஆவியானவர் தங்கியிருந்தால் அநேக காரியங்களை அவர் கொடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் ஒன்று அண்டர்ஸ்டாண்டிங், ஸ்பிரிட் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். நம்முடைய வாழ்க்கையிலும் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வர வேண்டும் என்று சொன்னால் நம்மேல் பரிசுத்த ஆவியானவர் தங்கியிருக்க வேண்டும். அவர் மாத்திரமே நமக்கு காரியங்களை விளங்கப்படுத்தி கொடுக்க முடியும். நாங்கள் வேதத்தை வாசிக்கலாம், மனப்பாடம் செய்யலாம், ஆனால் அதனுடைய கருத்துக்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார். ஆண்டவர் எதற்காக இதை செய்ய சொல்லுகிறார், இதனுடைய கருத்து என்ன, அந்த ஆழங்களை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நமக்கு நிச்சயமாக பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்ய வேண்டும். எனக்கு பிரியமானவர்கள், நாங்கள் வேதத்தை தனியாக வாசிப்பதாலோ அதனை மனப்பாடம் பண்ணுவதாலோ முழுமையான ஆசீர்வாதம் நாங்கள் வேதத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியாது. எபேசியர் 3ஆம் அதிகாரம் நம்ம வசனத்தை பார்க்கிறோம். எபேசியர் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், கடைசி 20, 21 இப்படியாக சொல்லுகிறது: நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்கு கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு. நாங்கள் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் மிக அதிகமாய். நாங்கள் எப்படி வேண்டிக் கொள்கிறோம், எப்படி நினைக்கிறோம், அந்த காரியங்கள் நாங்கள் சரியாக செய்தால்தான் ஆண்டவரால் அதற்கேற்ற விதத்திலே நமக்கு உதவி செய்ய முடியும். அல்ல நாங்கள் வேண்டிக் கொள்ள காரியத்தை நமக்கு அருள முடியும். அதற்கு நமக்கு என்ன தேவை? தனியே மனப்பாடம் பண்ணினால் மாத்திரம் போதாது, அதனுடைய ஆழங்களை அறிந்து கொள்ள வேண்டும்.
மத்தேயு 20ஆம் அதிகாரத்திலே ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கு. செபெதேயுவின் குமாரர்கள் தாய் தன் குமாரனோடு வந்து இந்த காரியத்தை ஆண்டவரிடத்தில் கேட்கிறார். மத்தேயு 20ஆம் அதிகாரம் 21 தொடக்கம் 22 வசனம் இப்படியாக சொல்கிறது. அப்போது செபெதேயுவின் குமாரனுடைய தாய் தன் குமாரனுடைய வந்து அவரை பணிந்து கொண்டு உம்மிடத்தில் ஒரு விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்று சொல்கிறார். அவர் அவளை நோக்கி, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவள், உம்முடைய ராஜ்யத்திலே என் குமாரனாகிய இவ்விரண்டு பேரில் ஒருவன் உமது வலது பார்சத்திலும் ஒருவன் உமது இடது பார்சத்திலும் உட்காரப்படி அருள் செய்ய வேண்டும் என்றார். 22. அதற்கு இயேசு பிரதியுத்தரமாக, நீங்கள் கேட்டுக்கொள்கிறது இன்னதென்று உங்களுக்கு தெரியவில்லை. அதே போலத்தான் பிரியமானவர்களே, நாங்கள் ஜெபிக்கும் போது வெறுமனே வசனத்தை சொல்லி ஜெபித்தால் அந்த ஜெபத்துடைய முழுமையான ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்காது. நாங்கள் என்ன நினைக்கிறோம் என்று ஆண்டவர் நம்முடைய வசன வார்த்தைகளை கேட்பதில்லை. அவர் நம்முடைய இருதயத்தில் என்ன இருக்கிறது என்று பார்க்கிறார். அந்த வசனங்களை நாங்கள் உணர்ந்து கொண்டு அதை ஜெபித்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக வேதத்தில் சொல்லப்பட்ட அத்தனை ஆசீர்வாதங்களை நாங்கள் சுதந்தரிப்பதற்கு நமக்கு அது உதவி செய்கிறதா இருக்கும். ஆண்டவர் அவளை பார்த்து சொன்னார், நீங்கள் கேட்கிறது உங்களுக்கு என்ன என்று தெரியவில்லை. நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் அவர் நமக்கு செய்கிறார் என்று வேதம் சொல்கிறபடியாக நாங்கள் சரியாக கேட்டோம் என்று சொன்னால் ஆண்டவரிடத்திலிருந்து முழுமையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். உதாரணமாக, என்னை ஆசீர்வதியும் ஆண்டவரே, என்னை ஆசீர்வதியும் ஆண்டவரே, என்னை குடும்பத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே, என்னை பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. நாங்கள் என்னத்தை கேட்கிறோம்? ஆசீர்வாதம் என்றால் என்ன? பிளஸ்ஸிங் என்றால் என்ன? Blessing is a spiritual element. வெறுமனே பணம் அல்ல, கார் அல்ல, வீடு அல்ல. அது என்னத்தை நாங்கள் கேட்கிறோம்? நாங்கள் பிளஸ்ஸிங் ஆண்டவர் என்னை ஆசீர்வதியும் என்று கேட்கும் போது என்னோட உள்ளத்திலே நமக்கு என்ன வருகிறது? அதை வைத்துத்தான் ஆண்டவர் நமக்கு கிரியை செய்ய முடியும். அதை வைத்துத்தான் நமக்கு ஜெபத்துக்கு பதிலை கொடுக்க முடியும். அநேக காரியங்களை நாங்கள் மனப்பாடம் செய்வதால் மாத்திரம் முழுமையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. அதனுடைய ஆழங்களை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் சரியாக ஆண்டவரிடத்தில் கேட்கிறவர்களாயிருப்போம். அப்படி கேட்கும் போது அந்த காரியங்கள் அதற்கு மேலாக நாங்கள் நினைக்கிறதற்கு என்ன நினைத்து கேட்கிறோம், என்ன ஜெபிக்கிறோம், அதுக்கு மேலாக அவர் நமக்கு கிரியை செய்ய வல்லவராயிருக்கிறார். நாங்கள் சரியாக கேட்க வேண்டும் என்று சொன்னால் அந்த வேதத்துடைய ஆழங்கள் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். அதை யார் நமக்கு சொல்லிக் கொடுக்க முடியும்? பரிசுத்த ஆவியானவரே நமக்கு அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுக்கிறார். நம்மிடத்தில் ஒரு ஆவி உண்டு. அந்த ஆவியை உணர்வுள்ளதாக மாற்றக்கூடியவர் ஆவியானவர் மாத்திரமே. இந்த வேதத்துடைய ரகசியங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியவர் ஆவியானவர் மாத்திரமே. உன்மேல் கண் வைத்து நான் ஆலோசனை சொல்லுவேன், நீ நடக்க வேண்டிய பாதையை காட்டுவேன் என்று சொன்ன தேவன் அவரே நமக்கு கண். ஆவியானவர் அவர் கண்ணாயிருக்கிறார். அவரே காரியங்களை நமக்கு வெளிப்படுத்தி கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். ஆகவே பிரியமானவர்களே, இந்த வருஷத்திலே அதிகமாக நாங்கள் ஆவியானவரை சார்ந்திருக்கத்தக்கதாக, ஆவியானவர் அநேக காரியங்களை நமக்கு வெளிப்படுத்தி கொடுக்கும்படியாக, வேதத்துடைய ரகசியங்களை எங்களுக்கு கற்றுக் கொடுக்கும்படியாக, ராஜ்யத்துடைய அந்த மிஸ்ட்ரீஸை நமக்கு கற்றுக் கொடுக்கும்படியாக, நம்முடைய ஆவியை உணர்வுள்ளதாக மாற்றத்தக்கதாக, நாங்கள் காரியங்களை விளங்கி கொண்டு வேதத்திலே ஆண்டவர் என்ன சொல்கிறார் அந்த காரியங்களை நாங்கள் விளங்கி கொண்டு அதன்படி ஜெபித்து அநேக ஆசீர்வாதங்களை நாங்கள் அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளும்படியாக நம் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக.